அத்தியாயம் நூறு, தாக்கும் வீரர்களின் மோதல் பாகம் இரண்டு. நான் ஏமாந்துவிட்டேன். இதுதான் யாங் வென்ஜாவோவின் முதல் எதிர்வினை. லாங் ஹாஃப் சென்னை திணறடிப்பதற்காகவே லாங் ஹாஃப் சென் முழு பலத்துடன் தாக்குகிறான் என்பதை அவன் உடனடியாக புரிந்து கொண்டான். உட்காரும் அறையில் புனித நைட் தலைவன் தனக்குள்ளேயே முணுமுணுத்தான், இதுதான் கண்டெம்னிங் ரிவால்விங் ஸ்வார்ட். எதிர்பார்த்தது போலவே இவனுக்கும் இந்த திறன் வந்துவிட்டது. எதிர்பார்த்தது போலவே இந்த கண்டெம்னிங் ரிவால்விங் ஸ்வார்ட் முழுமையாக இல்லை என்பதுதான் வருத்தம். போதுமான ஆன்மீக சக்தி இல்லாமல் இந்த முழுமையான தாக்குதல் திறன் கொண்ட ரெட்ரிபியூஷன் ஸ்கில்லை இவனால் முழுமையாக வெளிப்படுத்த முடியாது. போஹ்! யாங் வென்ஜாவ் திடீரென்று தன் வாளை தரையில் ஊன்றினான். தரையிலிருந்து ஒரு பொன்னிற ஒளி வெளியாகி கண்டெம்னிங் ரிவால்விங் ஸ்வார்ட்டின் நடுவில் இருந்த லாங் ஹாஃப் சென்னை நோக்கி பாய்ந்தது. அது heavenly battle array. Heavenly battle array Long Hao சென்னை அசைக்கவில்லை. அவன் கண்டெம்னிங் ரிவால்விங் ஸ்வார்ட்டை முழுமையாக பயன்படுத்தியதால் லாங் ஹாஃப் சென்னின் போர் குணம் உச்சத்தில் இருந்தது. இந்த சுழற்சிகளின் கீழ் அவனது ஆன்மீக சக்தி அவனைச் சுற்றி ஒரு பயங்கரமான சுழலாக மாறியது. யாங் வென்ஜாவுக்கு திரவ ஆன்மீக சக்தி இருந்தாலும் ஒரு சாதாரண heavenly battle array Long Hao சென்னை நிறுத்த முடியவில்லை. ஆனால் திரவ ஆன்மீக சக்தி என்பது திரவ ஆன்மீக சக்திதான். லாங் ஹாஃப் சென்னுக்கு உடல் மிகவும் வேகமாகச் சுழன்றதால் சற்று மந்தமாக உணர்ந்தான். உடனடியாக யாங் வென்ஜாவ் தனது இடது கையில் இருந்த கிளேமோரை தரையில் குத்தினான். அவனது உடலைச் சுற்றியிருந்த திரவ ஆன்மீக சக்தி அதிர்ச்சி தரும் அதிர்வெண்ணுடன் ஒரு டிராகனின் சீழ்க்கை போல ஒரு சத்தத்துடன் வெடித்தது. உடனே பார்வையாளர்கள் மத்தியில் யாங் வென்ஜாவ் உடனடியாக வானில் பறக்கும் ஒரு பொன்னிற டிராகனாக மாறி கண்டெம்னிங் ரிவால்விங் ஸ்வார்ட்டை பயன்படுத்திக் கொண்டிருந்த லாங் ஹாஃப் சென்னை கடுமையாக தாக்கினான். அசெண்டிங் டிராகன் ஸ்ட்ரைக், இது ஐந்தாம் படி தாக்கும் நைட்களின் மிக முக்கியமான தாக்குதல் திறன். கண்டெம்னிங் ரிவால்விங் ஸ்வார்ட்டின் அழுத்தத்திற்கு முன்பு யாங் வென்ஜாவ் தனது மிக சக்திவாய்ந்த திறனை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளானான். பேங்! பிரம்மாண்டமான பொன்னிற டிராகன் மறைந்து பிரகாசமான ஒளி துகள்களை உமிழ்ந்தது. அங்கிருந்து யாங் வென்ஜாவ் தோன்றினான். அவனது இரண்டு கால்களும் தரையில் பதிந்து மூன்று அடிகள் பின்வாங்கி உறுதியாக நின்றான். மறுபுறம் வேகமாகச் சுழன்று கொண்டிருந்த லாங் ஹாஃப் சென் திடீரென்று நின்றான். நீண்ட நேரம் காற்றில் சுழன்ற பிறகு அவன் தரையில் வந்ததும் ஏழு அல்லது எட்டு அடிகள் பின்வாங்கி பெரும் சிரமத்துடன் நிற்க முடிந்தது. அவர்களின் மூச்சில் ஏற்பட்ட மாற்றங்களை ஒப்பிட்டு பார்த்தால் லாங் ஹாஃப் சென் தன் எதிராளியை விட அதிக ஆன்மீக சக்தியை பயன்படுத்தியிருப்பது தெளிவாக தெரிந்தது. அவனது கண்டெம்னிங் ரிவால்விங் ஸ்வார்ட் சக்தி வாய்ந்தது, ஆனால் அது அவனுக்கு அதிக சோர்வை ஏற்படுத்தியது. மேலும் யாங் வென்ஜாவோவின் திரவ ஆன்மீக சக்தி உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது.
இருப்பினும் யாங் வென்ஜாவ் உடனடியாக ஒரு விஷயத்தால் ஆச்சரியமடைந்தான். ஏனென்றால் லாங் ஹாஃப் சென் சிரமப்பட்டு இரண்டு கால்களிலும் நின்றிருந்தாலும், அவன் தன் இரண்டு வாள்களையும் இருபுறமும் பிடித்துக்கொண்டு ஒரு பொன்னிற மூடுபனி அவனைச் சுற்றி ஒரு நொடியில் வெளிப்பட்டது. அது ஸ்டோரிங் பவர். எவ்வளவு பிடிவாதமான போர் குணம்! யாங் வென்ஜாவ் தன் உடலில் இரத்தம் கொதிப்பதாய் உணர்ந்தான். லாங் ஹாஃப் சென் தன்னை விட எந்த வகையிலும் சிறந்தவன் இல்லை என்பதை அவன் இயற்கையாகவே புரிந்து கொண்டான். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவன் உடனடியாக அதே திறனை பயன்படுத்த தேர்ந்தெடுத்தான். சில நாட்களுக்கு முன்பு இருந்து லாங் ஹாஃப் சென் தனது சொந்த சாகுபடியை விரைவுபடுத்த ஸ்டோரிங் பவர் ஐ தொடர்ந்து பயன்படுத்தினான். அதே நேரத்தில் திரவ ஆன்மீக சக்தியின் ஆழமான ரகசியத்தையும் புரிந்து கொண்டான். இந்த திறனை பற்றிய அவனது புரிதல் தொடர்ந்து ஆழமடைந்தது. கடந்த காலத்தை விட இப்போது அதை இன்னும் அதிகமாக கற்றுக்கொண்டான். ஸ்டோரிங் பவர் வேகம் தெளிவாக அதிகரித்திருந்தது. அசால்ட். யாங் வென்ஜா முந்தைய நாள் ஹான் யூ செய்தது போன்ற அதே முடிவை எடுத்தான். லாங் ஹாஃப் சென் சக்தியை சேமிப்பதை பார்த்து அவன் சிறிதும் தயங்காமல் உடனடியாக அசால்ட் ஐ தொடங்கினான். அவனது அசைவுகள் ஹான் யுவை விட வேகமாக இருந்தன. தன் இரண்டு வாள்களையும் இரண்டு பக்கங்களிலும் வைத்துக்கொண்டு அவன் ஒரு வலிமையான பொன்னிற ஒளியால் சூழப்பட்டு லாங் ஹாஃப் சென்னை நோக்கி பாய்ந்தான். அவனது உடல் வேகமாக முன்னேறியது. இந்த பொன்னிற ஒளி ஆழமாகவும் ஆழமாகவும் மாறியது. மேலும் அவனது உடலைச் சுற்றியிருந்த அடர்த்தியான திரவ ஆன்மீக சக்தியும் அடர்த்தியாக மாறியது. எந்தவித உணர்ச்சி மாற்றமும் இல்லாமல் லாங் ஹாஃப் சென் அதே இடத்தில் அமைதியாக நின்று தன்னிடம் கடுமையாக சார்ஜ் செய்து வரும் யாங் வென்ஜாவை உற்று நோக்கினான். தோர்னி சார்ஜ். ஒரு எளிய திறனை பயன்படுத்தி யாங் வென்ஜாவ் லாங் ஹாஃப் சென்னின் ஸ்டோரிங் பவர் ஐ தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டான். அவனது முந்தைய கண்டெம்னிங் ரிவால்விங் ஸ்வார் ஐ பார்த்தால் லாங் ஹாஃப் சென் நிச்சயமாக பல ரகசிய திறன்களை கொண்டிருந்தான். கண்டெம்னிங் ரிவால்விங் ஸ்வார் என்பது யாங் வென்ஜாவை முற்றிலும் பொறாமைப்பட வைத்த ஒரு திறன். இது டெம்பிள் அலையன்ஸின் பதிவுகளில் கூட இல்லை, ஆனால் ஒரு வலிமையான நைட்டால் தனிப்பட்ட முறையில் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். டங் தனது ஃப்ளேம் ஸ்வார் ஐ உயர்த்தி டிவைன் அப்ஸ்ட்ரக்ஷன் ஐ பயன்படுத்தி லாங் ஹாஃப் சென் தன் எதிராளி மிக அருகில் வந்ததும் நகர ஆரம்பித்தான். தன் இடது கை வாளால் எதிராளியின் தாக்குதலை தடுத்த அதே நேரத்தில் அவனது வலது கையில் இருந்த லைட் ஸ்வார் ஏற்கனவே அவனை வெட்டி கொண்டிருந்தது. லாங் ஹாஃப் சென்னின் கையில் இருந்த லைட் ஸ்வார் நெருங்கியபோது அதைச் சுற்றியிருந்த சிறிய பொன்னிற ஒளி பிரகாசமாக வளர்ந்து இறுதியில் ஒரு திகைப்பூட்டும் ஒளியாக மாறியது என்பதை அனைத்து பார்வையாளர்களும் தெளிவாக காண முடிந்தது. அது shining solar strike. Storing power முற்றிலும் பயனற்றது அல்ல. ஸ்டோரிங் பவர் அந்நேரம் குறைவாக இருந்தாலும் அது அவனது ஆன்மீக சக்தியின் ஒரு பகுதியின் திறனை அதிகரித்தது. லாங் ஹாஃப் சென்னின் இந்த ஷைனிங் சோலார் ஸ்ட்ரைக் நீதி மற்றும் நேர்மையின் உணர்வை தந்தது. இந்த கவர்ச்சியான சூரிய ஒளி மிகவும் மென்மையாகவும் இந்த ஷைனிங் சோலார் ஸ்ட்ரைக்கின் பொன்னிற மையம் உறைந்ததாகவும் தோன்றியது.
பேங்! இரண்டு தாக்குதல்களும் சந்தித்தன. யாங் வென்ஜாவ் தனது இடது கையில் இருந்த வாளை உயர்த்தி, லாங் ஹாஃப் சென்னின் ஷைனிங் சோலார் ஸ்ட்ரைக் ஐ ஒரு எளிய பியூர் ஒயிட் எட்ஜ் ஆல் தடுத்தான். ஆனால் அவன் முற்றிலும் திகைத்து போனான். ஏனென்றால் இந்த ஷைனிங் சோலார் ஸ்ட்ரைக் கிலிருந்து லாங் ஹாஃப் சென்னின் ஆன்மீக சக்தி திரவமாக மாறும் நிலையை எட்டியிருப்பதை அவன் தெளிவாக காண முடிந்தது. உண்மையில் போரின் தொடக்கத்திலிருந்தே யாங் வென்ஜா முழு பலத்துடன் சண்டையிடவில்லை. ஹான் யுவை வென்ற இந்த தன்னை விட மிகவும் இளைய பையனின் திறனை பார்க்கவும் அவனது நிலையை மதிப்பிடவும் விரும்பினான். லாங் ஹாஃப் சென் ஒரே நேரத்தில் ஒரு பாதுகாவல் நைட்டாகவும் ஒரு தாக்கும் நைட்டாகவும் இருப்பது அவனது ஆர்வத்தை இன்னும் தூண்டியது. லாங் ஹாஃப் சென் தனக்கு நிகரானவன் இல்லை என்று அவன் உறுதியாக நம்பினான். அதனால் அவன் இதுவரை தனது தாக்குதல்களை கட்டுப்படுத்தி தன் எதிராளியை சோதிப்பதில் மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தான். ஆனால் அவனது சோதனை தொடரத் தொடர அவன் மேலும் மேலும் அதிர்ச்சியடைந்தான். அவனது முந்தைய தாக்குதல் உண்மையில் அவனது முழு பலத்தையும் பயன்படுத்தியது. அப்படியில்லையென்றால் அவனது பயிற்சி அளவோடு ஒரு பியூர் ஒயிட் எட்ஜ் எப்படி ஒரு ஷைனிங் சோலார் ஸ்ட்ரைக் குக்கு இணையாக இருக்கும்? போஹ்! லாங் ஹாஃப் சென் ஒரு படி பின்வாங்கினான். யாங் வென்ஜா சிறிதும் அசையவில்லை. இருப்பினும் அதே தீவிரமான சூரிய ஒளி இரண்டாவது முறையாக மீண்டும் பிரகாசித்தது. அது முன்பைப் போலவே ஒரு ஷைனிங் சோலார் ஸ்ட்ரைக். அவனது பலவீனமான தோற்றத்திற்கு மாறாக லாங் ஹாஃப் சென்னின் தற்போதைய வெளிப்பாடு மிகவும் வீரமாக இருந்தது. தனது லைட் ஸ்வார்ட் ஐ இறுக்கமாக பிடித்துக்கொண்டு அவன் ஒரு டிவைன் அப்ஸ்ட்ரக்ஷன் ஐ தொடங்கினான். அதே நேரத்தில் தனது ஃப்ளேம் ஸ்வார்ட் உடன் ஷைனிங் சோலார் ஸ்ட்ரைக் ஐ பயன்படுத்தினான். எவ்வளவு வேகமான இணைப்பு வேகம்! ஷைனிங் சோலார் ஸ்ட்ரைக் உண்மையில் நான்காம் படி நிலையில் உள்ள மிக சக்திவாய்ந்த திறன் என்பதை ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டும். பாம்! இந்த முறை யாங் வென்ஜாவ் அலட்சியமாக இருக்க துணியவில்லை. தனது இரண்டு ஃப்ளேமோர் களையும் சுழற்றி லாங் ஹாஃப் சென்னின் தாக்குதலை மீண்டும் ஒருமுறை தடுத்தான். ஆனால் இந்த முறை லாங் ஹாஃப் சென் பின்வாங்கவில்லை. அவனது கால்கள் மெதுவாக நகர்வது போல் தோன்றினாலும் அவற்றுக்கு ஒரு சிறப்பு தாளம் இருந்தது. நகர்ந்து கொண்டே லாங் ஹாஃப் சென் தனது இரண்டு வாள்களையும் வீசினான். சுற்றியுள்ள பார்வையாளர்களின் ஆச்சரியமான பார்வைக்கு மத்தியில் அவன் தொடர்ந்து தாக்கினான். பதினெட்டு முறை ஷைனிங் சோலார் ஸ்ட்ரைக் கையேவினான். ஒவ்வொரு தாக்குதலும் வீரியத்துடன் செயல்படுத்தப்பட்டது. ஆனால் அதையும் விட முக்கியமாக அவனது ஒவ்வொரு தாக்குதலும் முந்தையதை விட சக்தி வாய்ந்ததாக இருந்தது. முழு நம்பிக்கையுடன் யாங் வென்ஜாவ் தனது முழு பலத்தையும் பயன்படுத்தக் கூட வாய்ப்பு கிடைக்காமல் அவனது வேகத்தால் அவனை ஒடுக்கினான். இருப்பினும் இந்த யாங் வென்ஜாவ் உண்மையில் வலிமையானவன். முன்பைப் போலவே அதே இடத்தில் நின்று பதினெட்டு முறை ஷைனிங் சோலார் ஸ்ட்ரைக் குகளை தடுத்த பிறகும் ஒரு அடி கூட பின்வாங்கவில்லை.
மிகவும் திருப்தியாக உள்ளது. லாங் ஹாஃப் சென் உரத்த குரலில் கத்தினான். இந்த உரத்த கூச்சலுடன் அவன் ஒரு படி பின்வாங்கினான். ஏனென்றால் யாங் வென்ஜாவ் அவனது கடைசி தாக்குதலை தடுத்தபோது டிவைன் அப்ஸ்ட்ரக்ஷன் ஐ பயன்படுத்தினான். பிரைட் வெஞ்சன்ஸ் ஐ உருவாக்கும் பொன்னிற ஒளி அவனது இரண்டு கிளேமோர் களில் வேகமாக ஒன்று கூடி ஒரு இன்ஸ்டன்ட் பிளாஸ்ட் கிராஸ்கட் ஐ தொடங்கியது. லாங் ஹாஃப் சென் திடீரென்று தனது பின்வாங்கலை நிறுத்தி தனது இரண்டு கைகளிலும் வாள்களை சமச்சீராக குறுக்கினான். அது டிவைன் அப்ஸ்ட்ரக்ஷன். ரம்ப்ளே ரம்ப்ளே. லாங் ஹாஃப் சென் ஒரு மீட்டர் பின்வாங்கிய பிறகு தனது இரண்டு கால்களிலும் நின்றான். அவன் தனது எதிராளியின் தாக்குதலை முழுமையாக தடுத்தான். அவனது வலது கையில் இருந்த லைட் ஸ்வார்ட் திடீரென்று உயர்த்தப்பட்டது. ஒரு அடர்த்தியான புனிதமான ஒளி ஒரு வெள்ளை ஒளியுடன் தோன்றியது. அது ஹோலி ஸ்வார்ட்.